ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. பேரறிஞர் அண்ணா அவர்கள் நினைவு நாளை முன்னிட்டு சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம கோவிலில் சமபந்தி விருந்தில் எம்எல்ஏ மற்றும் திரளானோர் பங்கேற்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் நினைவு நாளை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் சமபந்தி விருந்து உதவி ஆணையர் ஜெயா தலைமையில் சிறப்பு வழிபாடு மற்றும் சமபந்தி விருந்து நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் AM Munirathinam அவர்கள் சிறப்பு வழிபாட்டில் பங்கேற்றார். சமபந்தி விருந்தில் அமர்ந்து உணவருந்தினார். தொடர்ந்து பொதுமக்கள் சுமார் 300 பேருக்கு வேஷ்டி சேலை வழங்கினார். இதில் நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி, தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், நகர செயலாளர் கோபி, நகராட்சி கவுன்சிலர்கள் அன்பரசு, கோபால், மோகன சண்முகம், லோகேஸ்வரி, சரத்பாபு, கணேசன், மாவட்ட பிரதிநிதி சாசிகுமார், சுற்றுச்சூழல் அணி யாமின், கோவில் கண்காணிப்பாளர் சுரேஷ் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.